வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து கணியனின் நண்பன். இது இயல் 3ல் இருக்கிற உரைநடை. கணியனின் நண்பன் யாராக இருக்க முடியும்? கணியனின் நண்பன் லாஸ்ட் வீக் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். அந்த ஹோம்ஒர்க் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். யாரை பற்றி கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீக்? ரோபோவை பற்றி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? எந்திர மனிதன். அந்த எந்திர மனிதன் தான் கணியனின் நண்பன். சரிங்களா? அந்த கணியனின் நண்பனை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? கணியனின் நண்பன்னா யார்? ரோபோ. ரோபோவை பற்றி உங்களுக்கு எல்லாமே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் சரிங்களா? இப்போ இந்த காலத்தில் வந்து எல்லாமே எந்திரமயமாக இருக்குது இல்லைங்களா? எல்லாமே என்னது? எந்திரங்கள் தான். எந்த ஒரு சின்ன வேலை செய்யணுன்னாலும் நம்ம எந்திரத்தை தான் நம்ம பயன்படுத்துகிறோம், மிஷின்ஸை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த மிஷின்ஸ் நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே நமக்கு பயன்படக்கூடியது எல்லாமே அந்த மிஷின்ஸ் தான். அந்த மிஷின்ஸ் வந்து எங்கள் வீட்டில் மட்டும்தான் பயன்படுத்துகிறோமா? வீடு, ஆஃபீஸு, ஃபேக்ட்ரிஸு, ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கணக்கு போடணுன்னா கூட என்ன செய்கிறோம்? உடனே கால்குலேட்டர் எடுத்துக்கிறோம். அதுவும் ஒரு மிஷின் தான். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் நம்ம வேலை செய்கிறோமோ எல்லா இடத்துலையுமே, எங்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ எல்லா இடத்துலையுமே ஒரு சின்ன இடம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே நம்ம இன்றைக்கி எந்திரங்களை பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம். சரிங்களா? அப்படி எந்திர உலகில் நம்ம இன்றைக்கி எல்லாமே மூழ்கி இருக்கோம். இப்போ எல்லாமே எந்திரமயமாக இருக்கிறதுனால, எந்திர உலகத்தில் நம்ம இருக்கிறதுனால அந்த எந்திரங்களை நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், அந்த எந்திரங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க? சரிங்களா? எந்திரங்கள் அப்படின்னா வெறும் சாதாரண இப்போ ஃபேன் அதெல்லாம் பார்த்தோன்னா எப்படி இருக்குது, அது சுவிட்சு போட்டால் சுற்றுது இல்லைங்களா? இது இல்லாமல் இப்போ மிக்ஸி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டால் ஒர்க் ஆகுது, அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடுது. ஆனால் இது இல்லாமல் அதுவாக தானாக செய்யக்கூடிய தானாக தன்னுடைய வேலையை நம்மளை மாதிரியே மனுஷங்களை மாதிரியே செய்யக்கூடிய ஒரு எந்திரம் தான் ரோபோ. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த ரோபோவை பற்றி தான். இந்த ரோபோ வந்து எப்படி தன்னுடைய வேலைகளெல்லாம் தானே செஞ்சுக்குது, இந்த ரோபோவை யார் முதல்ல கண்டுபிடிச்சாங்க, எப்படி இது பயன்பாட்டுக்கு வந்தது, சரிங்களா? இந்த ரோபோவுடைய ஃபுல் டிட்டோ தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயில்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த கணியனின் நண்பன்னா கணியன் என்ன செய்கிறான்? முதல் லைனில் இருக்க பாருங்கள். கணியன் வந்து பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். ஸ்கூல் டைம் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்த உடனே காலிங் பெல் அழுத்துறான், அழைப்பு மணி. சரிங்களா? அதுதான் காலிங் பெல். அதை அழுத்தின உடனே டோர் திறப்பாங்க இல்லையா? யார் நம்ம நினச்சி பெல் அடிப்போம்? அம்மா வந்து திறப்பாங்க அப்படின்னு நினச்சி பெல் அடிப்போம் இல்லையா? ஆனால் அங்கே அவங்க வீட்டில் நடந்ததே வேறு.
சரிங்களா? அழைப்பு மணியை அடித்த உடனே யார் வந்து திறக்கிறாங்க? ஏதோ ஒரு வித்தியாசமான குரல் கேட்குதே உள்ளே, யார் இருப்பாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு இவனுக்கு வெளியில இருந்தே ஒரு யோசனையிலேயே இருக்கான். ஏதோ புதிய குரல் கேட்குதே வீட்டுக்குள்ளே, யார் வந்திருக்காங்க புதுசாக அப்படின்னு நினச்சிட்டே இருக்கான். உடனே அவன் அந்த டோர் திறந்த உடனே அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போகுது. பாருங்களா, இங்கே இருக்கு இல்லையா ஃபஸ்ட் பிக்சர்லேயே. அந்த டோரை திறந்த உடனே யார் திறந்திருக்கிறது? ரோபோ. ஒரு ரோபோ வந்து கதவை திறக்குது. சரிங்களா? காலையில் வீட்டு விட்டு போகும்போது இல்லை, ஈவினிங் வந்து பார்த்த உடனே அந்த ரோபோ தெரியுது அவனுக்கு. அப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அவனுக்கு பார்த்த உடனே. ஐயோ என்னது இது ஆச்சரியம், சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் பயமாகவும் இருக்கும், என்னது இது ஏதோ ஒரு புதுசாக இருக்கே அப்படின்னு. அப்போ அந்த ரோபோ வந்து கதவை திறந்து விடுது. யாருக்கு? கணியனுக்கு. அப்போ அந்த ரோபோ வந்து திறந்த உடனே கணியன் வணக்கம், உள்ளே வா, சரிங்களா, உள்ளே வா அப்படின்னு கூப்பிடுது. அந்த ரோபோ வந்து கூப்பிடுது. அப்போ கணியனுக்கு என்ன ஆகுது, என்னது இது ஒரு மிஷின் மாதிரி இருக்குது, நம்மளை போய் பேர் சொல்லி கூப்பிடுதே அப்படின்னு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது அவனுக்கு. சரிங்களா? உடனே வந்து அந்த ரோபோ வந்து பயப்படாத அப்படின்னு சொல்லுது. அதுக்குள்ளே அவங்க மம்மியும் வந்துடுறாங்க. அம்மாவும் வந்து கனியா பயப்படாத, ஏன் அங்கேயே நிற்கிற, உள்ளே வா, பயப்படாமல் உள்ளே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க அம்மா. உடனே இவனும் உள்ளே போகிறான். யார் இது புதுசாக இருக்காங்க அப்படின்னு கேட்குறான். சரிங்களா? அந்த கணியன் வந்து யார் இது புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு அவங்க மம்மி வந்து சொல்கிறாங்க, அம்மா இது எந்திர மனிதன், இது வந்து எந்திர மனிதன், நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இல்லையா, ஆனால் இது எந்திர மனிதன், இது ஒரு மிஷன், ஆனால் மனுஷங்க மாதிரியே எல்லா வேலையும் செய்யும் அப்படின்னு சொல்லுது. இது எப்படி கிடைச்சதுன்னா அவங்களுக்கு அவங்க அப்பா வந்து ஒரு தொழில்நுட்ப கருத்தரங்குக்கு போயிருக்காரு. சரியா? ஆஃபீஸில் ஏதோ ஒரு மீட்டிங்க்கு போயிருக்கும்போது தொழில்நுட்ப கருத்தரங்கம் அங்கே போகும்போது அந்த இடத்துல வச்சுருந்ததை பார்த்து அதை வாங்கிட்டு வந்திருக்காரு அவங்க வீட்டுக்கு. சரிங்களா? அந்த எந்திரத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. அப்போ தான் அதோடு வந்து இவனும் பேச தொடங்குறான். அந்த ரோபோவோட பேசும்போது இது வந்து வீட்டு வேலைகள் எல்லாம் செய்யும். சரிங்களா? இது என்னோட பேசி அந்த ரோபோ வந்து அவங்க கூட பேசணுன்னே அம்மாக்கிட்ட வந்து ஆச்சரியமாக சொல்கிறான் கணியன் வந்து, இது என் கூட பேசுமா விளையாடுமா அப்படின்னு கேட்டோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இது பேசும், பாடும், வீட்டு வேலையும் செய்யும், படிக்கிறதுலேயும் உனக்கு உதவி செய்யும், நீ படிக்கும்போது உனக்கு பாடத்தையும் சொல்லி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆஃபீஸ் ஒர்க்கை கூட இது செய்யும், அலுவலக வேலையை கூட செய்யும், அப்பாவோட கணக்குகளை கூட பார்க்கும், இது அவ்வளோ திறமையானது இந்த ரோபோ அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க அவனுக்கு. எந்திர மனிதன் வந்து ரோபோ வந்து எல்லா வேலைகளும் செய்யும், எல்லாருக்குமே வீட்டு வேலையும் செய்யும், அப்பா அம்மா உனக்கு எல்லாருக்குமே வேலை செய்யும் இது அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது.
அதை பார்த்த உடனே என்ன இவ்வளோ வியப்பாக இருக்குது, இவ்வளோ வேலையை செய்யுமா இது அப்படின்னு. சரி நீ பேசு, இதோட அந்த ரோபோவோட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. சரிங்களா? இந்த ரோபோவோட பேச தொடங்கு அப்படின்றாங்க. அப்படி பேச ஆரம்பிக்கும்போது இங்கே வா என்றான் கணியன். கணியன் வந்து அந்த ரோபோவை கூப்பிட்றான், வா இங்கே நம்ம பேசலாம் அப்படின்னு. எந்திர மனிதன் நகர்ந்து கணியன் அருகில் வந்து நின்றது. அந்த எந்திர மனிதன் வந்து நகர்ந்து வந்து கணியனுக்கு பக்கத்தில் நிற்குது. சரிங்களா? கணியனுக்கு பக்கத்தில் வந்து நிற்குது. யார் நீ என கேட்டான் கணியன். அந்த கணியன் வந்து யார் நீ அப்படின்னு கேட்குறான். யார் நீன்னு கேட்டவுடனே நான் ஒரு எந்திர மனிதன், என்ன ரோபோ அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுது. அந்த ரோபோ வந்து என்னை ரோபோன்னு சொல்லுவாங்க, நான் வந்து எந்திர மனிதன் அப்படின்னு சொல்லுது. உடனே வந்து நீ எல்லா வேலையிலையும் செய்வல்ல, அம்மா சொன்னாங்க நீ எல்லா வேலையும் செய்வேன்னு, எப்படி உன்னால் அது முடிகிறது? சரியா, எல்லா வேலையும் நீ செய்வேன்னு சொல்கிறாங்களே அம்மா, உன்னால் மட்டும் எப்படி முடியுது அப்படின்னு வந்து இந்த கணியன் கேட்குறான். அதுக்கு அந்த ரோபோ வந்து முதல்ல நான் எப்படி உருவானேன்னு நீ தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் எப்படி அந்த வேலையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லுது. அப்போ முதல் முதல்ல ரோபோ எப்படி உருவாச்சா, அந்த ரோபோ என்ற வார்த்தை வந்து காரல் கபக் அப்படின்றவர் வந்து சேக் நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? அந்த காரல் கபக் என்றவர் சேக் நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர். இவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர். 1920ஆம் ஆண்டு வந்து ஒரு நாடகம் எழுதியிருக்காரு. அதில் ரோபோ என்ற வார்த்தையை இவர் தான் முத முதல்ல பயன்படுத்தியிருக்காரு. சரிங்களா? இந்த ரோபோ என்ற சொல்லுக்கு வந்து அடிமை என்பது பொருள். ரோபோ அப்படின்னா அடிமை, மனிதர்களுக்கு அடிமையாக வேலை செய்யுது இல்லையா, அதனால் இது அடிமை என்று பொருள் ரோபோ அப்படின்னா. ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் எல்லாம் வேலை செய்கிறதா ஒரு காட்சியை இவர் வடிவமைச்சிருக்காரு. இப்போ நம்ம கூட பார்த்தோம் இல்லையா, எந்திரன் சினிமாவில் பார்த்தோம் இல்லைங்களா, எல்லா ரோபோக்களும் வந்து எவ்வளோ அட்டகாசம் செய்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். நல்ல ரோபோக்களையும் பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ கற்பனையாக ஏற்கனவே இன்னும் வருங்காலத்தில் நடக்க போகிறத இப்போவே படமாக எடுத்து நமக்கு காட்டினாங்க இல்லையா. அதே போல் தான் பழங்காலத்தில் 1920லேயே ரோபோவை கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடியே அந்த ரோபோ வந்து இருக்கிறதா நினச்சி ஒரு கதையாசிரியர் வந்து தன்னுடைய நாடகத்தில் ரோபோ அப்படின்னு பேர் வச்சு அது வந்து தொழிற்சாலையில் வேலை செய்கிற மாதிரியும் அமைச்சு காட்டியிருக்காரு. சரிங்களா? அப்படி தான் என்னுடைய பேர் முத முதல்ல வெளியே வந்தது அப்படின்னு சொல்லுது அந்த ரோபோ.
சரிங்களா? ரோபோ என்ற வார்த்தை வந்து முதல்ல பயன்படுத்தினவர் காரல் கபெக். இவர் வந்து செக் நாட்டை சார்ந்தவர். இவர் ஒரு நாடக ஆசிரியர். அந்த நாடகத்தில் தான் அந்த பெயரை முதல்ல பயன்படுத்தியிருக்கார். சரிங்களா? அதுக்கடுத்து மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். நம்ம வேலையை நம்ம ஈஸியாக செஞ்சுக்கிறதுக்காக முதல்ல நம்ம மெஷின்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சோம். அந்த மெஷின்ஸ் வந்து இயக்குவதற்கு, அந்த மெஷினை நம்ம யார் யூஸ் பண்ணி அதை அந்த எந்திரங்களையே இயக்குவதற்கு மனித சக்தி தேவைப்படுது இல்லையா? இப்போ நிறைய இடத்துல நிறைய தொழிற்சாலைகள்லாம் மிஷின்ஸ் இருக்கும். அதை யார் இயக்குவாங்க? மனிதர்கள் தானே இயக்குவாங்க. இப்போ நம்ம ஒரு ரைஸ் மில்லுக்கு போகிறோம் அப்படின்னா கூட அங்கே யார் செய்கிறது? நம்ம தானே செய்கிறோம் அந்த வேலையை. அந்த மாதிரி இப்போ ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னாலும் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த அதில் இருக்கிற எல்லா வேலையும் நம்ம தானே செஞ்சு வைக்கணும். ஆனால் எந்திரன்ன்றது தன்னுடைய வேலையை அதுவே செஞ்சுக்கும். ஆனால் முதல்ல நம்ம கண்டுபிடிச்சது மெஷின்ஸ் தான். அப்போ அந்த மெஷினெல்லாம் இயக்குவதற்கு யாருடைய சக்தி தேவைப்பட்டது? நம்ம மனிதர்களுடைய சக்தி தானே தேவைப்பட்டது. அதை தவிர்த்து தான் இன்னும் மாடுலேஷன் பண்ணி உருவாக்குனது தான் தானியங்கிகள். சரிங்களா? அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது இல்லையா? அந்த ஆற்றல் மனித ஆற்றலே தேவைப்படாமல் இந்த குறையை போக்குறதுக்காக கண்டுபிடிச்சது தான் தானியங்கிகள். சரிங்களா? தானியங்கிகள்னா தானே இயங்கும் சக்தியை உடையவைகள். தானே. சரிங்களா? மனித ஆற்றல் தேவைப்படாமல் தனக்கு தானே அது தன்னுடைய வேலைகளை செஞ்சிக்கக்கூடியது தான் தானியங்கிகள். அப்போ இது வந்து நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட, நுட்பமான அப்படின்னா ரொம்ப மைன்யூட்டான வேலையை கூட, ரொம்ப கஷ்டமான வேலையை கூட ஒரே மாதிரியான வேலைகள் டெய்லி ரொட்டேட்டடாக ஒரே வேலையாக இருக்கும் இல்லையா? அந்த வேலையை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டோன்னா என்ன செய்யும்? தன்னுடைய வேலைகளை அதுவே செஞ்சுக்கும் இல்லையா? அந்த மாதிரி வேலைகளை மனிதரை விட விரைவாகவும் சீக்கிரமாகவும் அதான் வேகமாகவும் இன்னும் நுட்பமாகவும் அந்த தானியங்கள் செய்ய ஆரம்பிச்சுதான். ஒவ்வொரு தானியங்களும் ஒரு கணினி இணைத்திருக்கும். அந்த தானியங்களை என்ன இருக்கும்? கம்ப்யூட்டர் இருக்கும். அதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா டெய்லி செய்கிற வேலையை ரொட்டேஷனாக அதுவாக தன்னுடைய வேலையை செஞ்சுக்கும். இந்த நேரத்தில் இது செய்யணும், இந்த நேரத்தில் இப்போ காலையில் எழுந்த உடனே சமைக்கணும், அதுக்கு அடுத்து துணி துவைக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா என்ன செய்யும்? அது தன்னுடைய வேலையை டெய்லி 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 நம்ம போய் அதுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. கரெக்டாக அந்த டைம் ஆனவுடனே அது தன்னுடைய வேலைகளை ரொட்டேஷனாக செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதுதான் தானியங்கிகள். அதை இயக்குவதற்கு அதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். சரிங்களா? இவ்வகை தானியங்கள் இன்று பல தொழில் நிறுவனங்களில் பயன்பட்டு வருகின்றன. இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்? பல தொழில்நுட்பங்கள், பல தொழில்நுட்ப நிறுவனங்களில் எல்லா தொழிற்சாலைகளிலும் நம்ம பயன்படுத்திகிட்டே வரோம். இவை பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள், இதை இயக்குவது, இது வந்து எந்தெந்த இடத்துல நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு கை, ஒரு சில இடங்களில் கை மட்டும் தேவைப்படும், ஒரு சில இடங்களில் கால்கள் மட்டும் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி இதோடைய உருவ அமைப்பை நம்ம மாற்றி அமைச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ எப்படியெல்லாம் மாற்றி அமைச்சிருக்காங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் எப்படி மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். இனிமேல் வரக்கூடிய லெசன்ஸில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பிக்சர்ஸ்லேயே கொடுத்துருக்காங்களா? கை மட்டும் இருக்குது பாருங்கள்.